Three sixty T V channel நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
simmam,
சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்? ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு முதல்ல உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருன்னு பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த மாதம் சஞ்சரிக்கிறார். எத்தனாம் தேதி வரைக்கும்னா பதினான்காம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் அவர் ஆறாம் இடத்துக்கு போகிறார். உங்களுக்கு தெரியும், ஜனவரினாலே மார்கழி தை இந்த ரெண்டு தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் ரெண்டு இடத்துல இந்த மாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு தான் சொல்லணும். முதல்ல ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறது உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் கிடைக்கிது. உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் வேலையை பற்றிய ஒரு பயம். அதுவே இந்த சூரிய பகவான் ஆறாம் இடத்துக்கு போகும்போது வேலையை பற்றிய பயம் நீங்கும். வேலை என்பது கன்ஃபார்மாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இது ரெண்டுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான், உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் சனி பகவானுடைய வீட்டில் ஆறாம் இடத்துக்கு வர்றார் பதினான்காம் தேதிக்கு அப்புறம். அது ரொம்ப உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதத்தில் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னா இருக்குது. அதற்கு தந்த செலவுகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே காதலில் இருக்கக்கூடியவர்களுக்கு காதல் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக அமையும். என்ன மாதிரியான வேலை, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல ஒரு பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணலாம், ஒரு எம்என்சியில் இருக்கலாம். எதில் ஒர்க் பண்ணுறாலும் உழை சார்ந்த, உடல் சார்ந்த, உழைப்பு சார்ந்த வேலையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் ஏற்றம் முன்னேற்றம் என்பது பெரிய லெவலில் இருக்குது. ஸோ வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கறதுக்கு காத்துட்ருக்கேன், கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. போனஸோ அரியர்ஸோ வராமல் இருக்குது, கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இன்டர்ன்ஷிப் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. ஆக எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுடைய கரியரில் இருக்குது. கரியரில் எந்த அளவுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் ரெக்கக்னைஸ் கிடைக்கலைனாலும் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நல்லாவே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதம் நீங்கள் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். உங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு ஃபேவரபுளாக அமையும். அதே சமயத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு சூரியன் வரும் காலங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக ஹெல்த்து கண்டிஷனில் இருக்கணும். இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகமாகவும் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல சனி சுக்கிரன் இருக்காங்க. உடம்புல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லாவே இருக்குது. நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் உங்களுடைய தொழிலில் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய தொழிலில் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு யார் பண்ணாலும் பார்ட்னரும் நீங்களும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. பட் ரெண்டு பேருமே நல்லா சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பாக ஹையர் எஜுகேஷனுக்காக நான் வெளியூர் போகணும்னு நினைக்கிறேன், அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறேன், அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறேன், அல்லது அப்ராட் போகணும்னு ட்ரை பண்ணுறங்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த மாதத்தில் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறைய உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய க பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது. நீங்கள் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிக்கு இருந்தாலும் நன்மை. இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. யாரெல்லாம் இது வரைக்கும் நான் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, ப்ராஃபிட்டு கண்டிப்பாக இந்த மாதத்தில் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நான் ரொம்ப நாளாக அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கிறதுல நிறைய தடைகள், பிரச்சனைகள் என்பதும் இந்த மாதம் இருக்கும்.
எல்லாவற்றுக்கும் மேலாக நான் விவசாயம் பண்ணுறேங்கிறவங்களுக்கு விவசாயத்தால் ஓரளவுக்கு நற்பலன்கள், அதனால் மகசூல், லாபம், வருமானம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ட்ரேடிங் பண்ணலாமான்னா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் கிரிப்டோ கரன்சிலேயே பிட்காயின்ஸ்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பார்த்து பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எல்லா விதமான யூக வணிகங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் பண்ணுங்கள். இல்லைன்னா ரொட்டீனாக நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை மட்டும் பண்ணுறால் போதுமானது. இந்த மாதத்தில் நான் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் உங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், உங்களுக்கு முன்னேற்றம், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நல்ல விதமாக அமையும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் இருக்கும். அது ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கார். நான் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு, அதுலேயும் பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு நன்மையாக முடியும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை. அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் நான் ரொம்ப நல்லா வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு வாங்குவதற்கும், வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு அந்த மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக இந்த மாதத்தில் பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு, அவருமே சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய மேரிட் லை லைஃப்பில் ஒரு சில ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருந்தால் கூட பெரிய லெவலில் பிரிவோ பிரச்சனையோ வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறீங்களோ இந்த மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. ஸோ நான் ரெண்டு இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. முதல்ல பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டு இடத்துல ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அடக்கி வாசிங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் பொறுமையாக கவனித்து கேளுங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் துர்க்கை இருக்காங்க, எங்கெல்லாம் காளி இருக்காங்களோ வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.